Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் சம் இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது சாட்டர்டே நைட் மெயின் ஒன்று நடக்கல, இதில் டபிள்யூ பார்த்தீங்கன்னா திடீர்னு சர்ப்ரைஸாக ஷார்லட் ஃப்ளேரை கூட்டிகிட்டு வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு திடுக்கிடும் ஒரு செய்தி கிடச்சிருக்குது. என்னது, ஷார்லட் ஃப்ளேர் வந்து ரிட்டர்ன் ஆகிறாங்களா? அப்பா எவ்வளோ பெரிய super star, Royal Rumble, Elimination Chamber, ரெசல்மேனியாவில் தானே ரிட்டர்ன் ஆவாங்க. கிட்டத்தட்ட 480 நாள் அவங்க டபிள்யூ இல்லைல அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறது சரியான விஷயம் தான். ஆனால் இப்போதைக்கு ஷார்லட் ஃப்ளேர் வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் சர்ப்ரைஸாக ரிட்டர்ன் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி திடுக்கிடும் தகவலாக நமக்கு கடைசி நேரத்தில் கிடச்சிருக்குது. மேபி இது நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கவும் செய்யலாம், இல்லாவும் போகலாம். இது ரூமராக எனக்கு கிடச்சிருக்க நியூஸு. மேபி இது அஃபிஷியல் ஆச்சுன்னா அதை பற்றி நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஷார்லட் ஃப்ளேரோட ஃபேன்ஸுக்கு இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் வந்து மறக்க முடியாத ஒரு இதாக இருக்கான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஷார்லட் ஃப்ளேர் வந்து இப்போதைக்கு ரிட்டர்ன் ஆகி நயோமி அல்லது நயா ஜாக்ஸுக்கு அகேன்ஸ்டாக ஃபியூட் போவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரி, அதை ஒரு முக்கில் வச்சுக்கலாம். ரெண்டாவது அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் சோலோ சிகாவுக்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி நடந்த ரால டோட்டலி சேஞ்ச் ஆயிருச்சு. சாட்டர்டே நைட் சேம் மெயின் ஈவெண்ட்டில் ரோமன் ரெயின்ஸ்க்கு மேட்ச் இல்லை அப்படிங்கிறத டபிள்யூ சொல்லிட்டாங்க. ரோமன் ரெயின்ஸுக்கு மேட்ச் இல்லை மக்கா. அதனால் ரோமன் ரெயின்ஸ் ஃபேன்ஸ் வந்து நாளைக்கு சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டை பார்க்குறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் போல இருக்குது. எனக்கும் வியூஸ் பாதிக்கும் போல இருக்குதே. பரவாயில்ல, கோடி ரோட்ஸ் இருக்காரு, காப்பாற்றுவார். சரி, இப்போது ரோமன் ரெயின்ஸ் வந்து இன்றைக்கி ஒரு ப்ரொமோ பேசியிருந்தார். சினிமாட்டிக் லெவலில் சமீபத்தில் டபிள்யூ வந்து ப்ரொமோஸை அப்லோட் பண்ணி அதை ஃபேன்ஸை வந்து வியக்க வைக்கிறதெல்லாம் நல்லா இருந்தது. ஒரு ரெஸ்லர் வந்து வரமாட்டார், ஆனால் அங்கே இருக்கிற ஆடியன்ஸுக்கு பாதிக்கலாம், பாதிக்காமலும் போகலாம். ஆனால் இந்த மாதிரி ப்ரொமோ போடுறதுனால நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்குது. ஏன்னா இது கேட்கும்போது பேக்ரவுண்டு மியூசிக்கு, அவங்க பேசுகிற விதம் சினிமாட்டிக் லெவலில் இருக்குது, சினிமாட்டிக் பார்க்குற மாதிரியே இருக்கும். ஸோ அது ரோமன் இன்னைக்கு ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருப்பார். நான் கோடி ரோட்ஸ் கிட்ட அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் தோத்ததுக்கப்புறமா என்கிட்ட இருக்க எல்லாருமே போன மாதிரி இருந்தது. நான் தனிமரமாக தான் போனேன், என் கூட யாருமே வரல. பால் ஹேமன் அட்டாக் பண்ணாங்க, பால் ஹேமன் என்னை விட்டு போனார். ஸோ அதுக்கப்புறமா பிளட்லைன் இருக்கிற எல்லாருமே பிரிஞ்சு பிரிஞ்சு போனாங்க. இந்த மாதிரி எல்லாமே என்னை விட்டு புரிஞ்சு போச்சு. ஆனால் ஊலாஃபாலா மாலா மட்டும் என்னை விட்டு பிரியாமல் இருந்தது. பட் ஆனால் இதையும் சோலோ சிகோவா தனக்கு தான் உரியது, எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொந்தம் கொண்டாடினான். இதெல்லாம் தடுத்து நிறுத்ததுக்கு தான் நான் இப்போ வந்திருக்கிறேன். ஸோ இப்போ நடக்க போகிற மண்டே நைட் ராவுடைய ப்ரீமியம், அதாவது நெட்ஃப்ளிக்ஸுக்கு மாற போகிற முதல் மண்டே நைட் ரால வந்து நான் வந்து சேலஞ்ச் பண்ணுறேன் சோலோ சிகாவை. அந்த மேட்ச் வந்து ட்ரைபிள் சீஃபுக்கான மேட்ச்சு. வெற்றி பெற்றவங்க பிராண்ட் நியூ ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். ஸோ நம்ம ஆல்ரெடி போன வீடியோவில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், ரோமன் ரெயின்ஸுக்கு ராவுடைய ஃபஸ்ட்டு நெட்ஃப்ளிக்ஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் கண்டிப்பாக இருக்கும். ரோமன் ரெயின்ஸ் 2021க்கு அப்புறமா ஒரு சண்டை போட போகிறாரு, ஒரு மேட்ச் விளையாட போகிறாரு அப்படிங்கிற நம்ம சேனலில் சொல்லியிருந்தோம். அது இப்போது அஃபிஷியலாக இருக்குது. ரோமன் ரெயின்ஸ் ஃபேன்ஸுக்கெலாம் இது ஒரு கண்டிப்பாக ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ரோமன் ரெயின்ஸ் ஃபேன்ஸ், உங்கள் ரோமன் ரெயின்ஸ் 2021க்கு அப்புறமா ஒரு ஆஃப்டர் லாங் டைம் மண்டே நைட்டால் ஒரு மேட்ச் விளையாட போகிறாரு. இது ரோமன் ரெயின்ஸ் ஃபேன்ஸுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷலான மேட்ச் தான் நினைக்கிறேன். ஏன்னா இது முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக சோலோ சிக்காவுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்குமான ஃபியூட் முடிஞ்சிடும். ஏன்னா மேட்ச்சில் அஃபிஷியலாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா இது வந்து ட்ரைபல் சீஃபுக்கான மேட்ச் அப்படின்னு. இதில் வெற்றி பெறவங்க ட்ரைபல் சீஃப் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறமா அந்த ட்ரைபல் சீஃப் அப்படிங்கிற ஸ்டோரியில் இன்வால்வ் ஆக மாட்டாங்க. இது கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸ் ரசிகர்களுக்கு சந்தோஷமான செய்தியாக இருக்கும். ஏன்னா ரசல்மனியா வரைக்கும் சோலோக்கும் ரோமனுக்கும் வச்சு தான் தாலியாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தானுங்க. இப்போ ராவுடைய ப்ரீமியம்லேயே முடிஞ்சிருச்சுன்னா அப்போ கண்டிப்பாக ரசல்மேனியாவில் நம்ம எதிர்பார்க்காத ஒன்று இருக்குது. ஏன் எதிர்பார்க்காததை விட அதிகமாக ரோமன் ரெயின்ஸுக்கு ஒரு மேட்ச் இருக்கலாம். மேபி இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி கூட இருக்கலாம். கார்மலைஸுக்கு இன்றைக்கி சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் வந்து இருந்தது. கார்மலைஸுக்கு சர்ப்ரைஸ் ஆப்பனண்ட் ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி நடந்த ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை சொல்லியிருந்தார். ஸோ ஆக்சுவலி இது போன வாரமே கன்ஃபார்ம் பண்ணுது. சரி, நானும் யாரும் அந்த ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை புதுசாக வரா, சரி யாராக இருக்கும் நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். சரி எதாவது சிம்பிளாக கொடுப்பாரு, ஒரு வேளை ட்ரிக் ஃபிலிம்ஸை கூட்டிகிட்டு வராங்களோ அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். பட் ஆனால் ரொம்பவே ஷாக்கிங்காக பிரான் ஸ்டோமனை ஸ்மாக்டவுனுக்கு அழைச்சிருந்தாங்க. ஆக்சுவலி டபிள்யூ பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸுக்கு மூவ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சில சூப்பர் ஸ்டார்ஸை ரால அந்த ஸ்மாக்டவுனுக்கும் ஸ்மாக்டவுன்லேருந்து ராக்கும் மாற்றுறாங்க. பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்லாம் ரா பக்கம் போகிறாங்க. அதுதான் குறிப்பான விஷயம். ரோமனு கோடி எல்லாமே. ஸோ இப்போது நம்ம பிரான் ஸ்டோமன் இருக்கிறார்ல, அவரை வந்து மேட்ச் விளையாடிருப்பார். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக கார்மலைஸை பீட் பண்ணி வின் பண்ணியிருப்பார். நமக்கு கிடைச்சிருக்க செய்திப்படி டபிள்யூ பார்த்தீங்கன்னா கார்மலைஸுக்கும் பிரான் ஸ்டோமனுக்குமான ஸ்டோரியை எப்படி கொண்டு போக போகிறாங்கன்னா, ஆண்ட்ராய்டுக்கும் கார்மலைஸுக்கும் எப்படி ஸ்டோரி போச்சு, 1:1, 2:2, 3:3 அந்த மாதிரி ஒரு சில நாட்கள் கொண்டு போக போகிறாங்களா. அது 7 வரைக்கும் போச்சு. இது 7 வரைக்கும் போகாது. ஸோ ஒரு பார்ட் 4 பார்ட் 5 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, அகெயின் பிரான் ஸ்டோமனுக்கும் கார்மலைஸுக்கும் மேட்சும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் நமக்கு ஒரு செய்தி கிடச்சிருக்குது. பிரான் ஸ்டோமன் return ஆகிட்டாரு. உங்களுடைய பிரான் ஸ்டோமன் ஃபேன்ஸ் இனி யாராவது இருக்கிறீங்களா? இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. எல்ஐ நைட்டு வந்து இன்றைக்கி ஃப்ரைடே நைட்ஸ் மேன் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வாரம் பிளட் லைனுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தது. நெக்ஸ்ட் வீக் வந்து நாங்கள் வந்து ஒரு 6 மேன் டாக் டீம் மேட்ச் விளையாடுறோம். அதாவது அப்பாலா க்ரூஸ், எல்ஐ நைட் அண்ட் நம்ம அண்ட்ராடே இவங்க 3 பேருமே சேர்ந்து டாக் டீமாக இணைந்து தற்போதைய பெல்ட் லைன் கூட ஒரு மேட்ச் விளாடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஃபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு 6 மேன் டாக் டீம் மேட்ச் நடக்க போது இதை நம்ம எல்ஐ நைட்டு அஃபிஷியலாக சொல்லிட்டாரு.
இன்றைக்கி ராவுடைய மெயின் இவெண்ட்டாக ஏதாவது தரமான சம்பவம் இருக்கும் நினச்சி பார்த்தேன். பட் ஆனால் கெவின் ஓவன்ஸுக்கும் கோடி ரோட்ஸ்க்குமான ப்ரொமோ வச்சே ஓட்டிட்டானுங்க. ஏன்னா இன்றைக்கி ராவோட மெயின் இவெண்ட் என்னதுன்னு சொல்லிட்டு எனக்கு கடைசி வரைக்கும் தெரிலங்க. ஸோ கடைசியில் பார்த்தா இப்படி சிம்பிளாக முடிச்சுட்டானுங்க. எனக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்தது. ஏன்னா எவ்வளோ நாள் தான் இந்த ஸ்டோரியை பார்க்கறது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போங்கய்யா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இதுக்கான ஃபினிஷிங் ஸ்டோரினா இப்போ சாட்டர்டே நைட் ஸ்டேட்மெண்ட்டில் இவங்களுக்குள்ள அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. இன்றைக்கி கோடி ரோட்ஸ் ரொம்ப ஓவராக பேசியிருப்பார். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கடுப்பாய் கெவின் ஓவன்ஸ் வந்து மெயின் ஸ்டேஜில் அட்டாக் பண்ணியிருப்பார். ஆக்சுவலி அடிக்க போகிறேன்னு சொன்னது கோடி ரோட்ஸ் தான், ஆனால் அடி வாங்கிட்டு வந்தது என்னமோ கோடி ரோட்ஸ் தான். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கோடி ரோட்ஸ் வந்து அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை தூக்கி காட்டி நான் வந்து சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி கெவின் ஓவன்ஸ் வந்து ஒரு செக்மெண்ட் பண்ணியிருப்பார். இது நாளைக்கு நடக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து ஒன் டே வந்து நீ இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொட்டியை திறந்து காட்டியிருப்பார். அது கூட கோல்டன் கலரில் மின்னி இருக்குமே. நாம கூட இதை என்ன சொல்லியிருந்தோம், இப்போ பழைய டபிள்யூபிள்யூடைய ஈகிள் சாம்பியன்ஷிப்பு, அந்த ஈகிள் சாம்பியன்ஷிப்பை கோடி ரோட்ஸ் தூக்கணும்னு ஆசை, அதனால் ஈகிள் சாம்பியன்ஷிப்பை தான் இருக்கணும். இப்போது எனக்கு இன்னொரு செய்தியும் கிடச்சிருக்குது, எனக்கு தெரியுமா? அது மேபி ஏன் ஸ்டார்டஸ்ட் கேரக்டராக இருக்கக்கூடாது. ஏன்னா ஸ்டார்டஸ்ட் கேரக்டரும் வந்து கோல்டு கலரில் மின்னிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ஸ்டார்டஸ்ட் கேரக்டரை மேபி வந்து கோடி ரோட்ஸ் கேட்டிருக்கலாம் ஒன் டே யூஸ் பண்ணதுக்காக. அதனால் அந்த ஒரு நாள் வந்து ஸ்டார்டஸ்ட் கேரக்டரில் கோடி ரோட்ஸ் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பில்டப் பண்ணி ஸ்டார்டஸ்ட் கேரக்டருக்காக பண்ணுவாங்களே, ஏன்னா அது ஒரு ஃபெயிலியர் கேரக்டர், ஃபெயிலியர் கேரக்டருக்காக எவ்வளோ பில்டப் பண்ணுவாங்களா? கண்டிப்பாக மாட்டாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சு கோடி ரோட்ஸ் வந்து ஈகிள் சாம்பியன்ஷிப்பை கொண்டு வரதுக்கான ஒரு செக்மெண்ட்டாக தான் இருக்கலாம். ஸோ நீங்கள் எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க அந்த சாம்பியன்ஷிப்பாக அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் காய்ஸ், இன்னைக்கான ரசனி சீசனோட தான் பிடிச்சி பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.